எல்லாம் நாடகம். குழந்தை கொடுங்க.
முத்தழகு, அவ சொல்றதுதான் உண்மை. சரவண உங்க குழந்தை இல்ல, மீனாட்சி தான் உங்களோட குழந்தை.
முத்தழகு தன் குழந்தையவே மறந்துட்டாங்க. என்ன யாருன்னு கேக்குறாங்க. முத்தழகு ஞாபகம் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. முருகா, உன் கருணையே கருணை. தாயும் சேயையும் பிரிச்சு வச்சிருந்த இப்பதான் நல்லதே நடக்குது. கடவுளே, அஞ்சலி ஆட்டம் முடிஞ்சிருச்சா? அம்மா, நீங்க வந்துட்டீங்களா? கொடுங்கம்மா, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எப்பம்மா வந்தீங்க? ஊர்ல என் அம்மாக்கு முடியல, அதான் நான் கிராமத்துக்கு போயிருந்தேன்.
கொஞ்ச நாள் ஆச்சுக்கா.
ரொம்ப சந்தோஷம் முத்தழகு, நீ வரணும்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா நீ வந்தாதான் உண்மை வெளியே வரும்னு நான் தான் ரொம்ப நம்பினேன். என் நம்பிக்கை வீண் போகல. இப்படியே உங்க எல்லார் காலமும் வீணா போயிடுமோன்னு நினைச்சேன். நீங்க கும்பிடுற சென்னிமலை முருகன் உங்களை கைவிடலம்மா. உங்களை மட்டும் இல்ல, குழந்தைங்களையும் கைவிடல. இல்லைன்னா இவ்ளோ சீக்கிரம் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்திருக்குமா? மீனாட்சி சரவணன் வாழ்க்கை இனிமே நல்லா இருக்கும்.
அக்கா, நீங்க சொல்றது.
ஏன் முத்தழகு, உன் முகத்துல சந்தோஷமே இல்ல? எல்லாம் நல்லபடியா தானே போகுது? சொல்லிட்டேல்ல. எல்லாரும் நம்பினாங்களா? இல்ல ஏதாவது பிரச்சனையா?